Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
இறை திரு உருவங்கள்லாம் இருக்கு இல்லையா, அது கோவிலாக இருக்கட்டும், கோவிலில் இருக்கிற உருவங்களாக இருக்கட்டும், அவைகள் வணக்கத்துக்குரியவை, மதிப்புக்குரியவை. ஏன்னா அவைகள் தான் நம்மளை கொண்டு வந்தீங்க சேர்க்குது. அதை பார்த்தா நம்ம அதுக்கு மேலே ஒரு அன்பு வரும். ஆனால் அந்த எல்லையை என்ன பண்ணுறாங்க இறைவன்? தீட்சைன்றதெல்லாம் என்னென்னா அவங்களுடைய வல்லமை யார், அவங்க யார், அவங்க பவர் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் தீட்சை. ஆனால் அந்த இரவா வரம்ங்கிறத வந்து அவங்க யார் மீது அன்பு வைக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் அளக்குறாங்க. மெய்வழியினுடைய உற்பவம் அப்படின்னு பார்த்தா இவ்வளோ பெரிய பிரபஞ்சம் இயங்குது இல்லையா, கண்ணுக்கு தெரிஞ்சது, கண்ணுக்கு தெரியாத, வானத்தில் இருக்குது, பாதாளத்தில், பூமிக்குள்ளே இருக்குது, இத்தனையும் எது வெளியாக்குச்சோ இல்லையா, இதெல்லாம் எங்கேருந்து வந்திருக்கும் இல்லையா, அதுதான் ஆண்டவங்க. இந்த கலியுகத்தினுடைய கடைசியில் மனுக்களின் பேரில் வைத்த இரக்கத்துக்காக சூலம் தாங்கி 5 அடி உயரத்தில் வந்திருக்கு. இது நமக்கு எப்படி புரியும்? இங்கே வந்து பெரிய பெரிய அரசியல்வாதிங்க, பெரிய பெரிய வக்கீலுங்க, ஜட்ஜுங்க, அறநிலையத்துறை சார்ந்தவங்க எல்லாம் இருக்காங்க. தமிழ்நாட்டினுடைய அறநிலையத்துறை கமிஷனராக இருந்தவர் இங்கேருந்து அடக்கம் இருக்கார். திருநேத்திரானந்தர்னு அவருக்கு பேர். அவ்வளோ அந்த காலத்துலேருந்து இருந்தவங்க அவங்களாம். எப்போ சுதந்திரம் பெற்ற காலத்திலேயே தீக்காவாதிங்க, பெரியாருடைய வந்து கூடவே இருந்த ஒரு முக்கியஸ்தர்கள்லாம் வந்து இங்கே அடக்கம் இருக்காங்க. அஞ்சு திரண்டாம் லக்கமமிங்கிலி அது பதுகிதமகிதம் விஞ்சை பல்லாயிரமாஞ்சிவ சக்கர லக்கண முணர் உணர்க. இதுக்கெல்லாம் எப்போ விடை கண்டுபிடிப்பீங்க? என்னைக்கு தன்னோட ஐயனை தரிசிச்சாங்களோ அன்னிலிருந்து இன்னி வரையும் தூங்கல அவங்க. நீங்கள் நம்பினா நம்பாட்டாலும் சத்தியம் இதுதான். அதனால்தான் ஊனுறக்கமற்ற எங்கள் குலதெய்வம்னு நாங்கள் சொல்கிறோம். மூக்குக்கு வெளியே மூச்சோடாத தவமுடையன்னு சொல்கிறோம். அவர்களுக்கு கண்கள் இப்படி இப்படி இமைக்காது. நம்ம இமைக்காமல் நம்மளால் வாழ முடியாது. அவங்களுக்கு கண்கள் இமைக்காது.
IBC மையன்பர்களுக்கு வணக்கம். Meivazhi Salai சம்மந்தப்பட்டு, மரணமில்லா பெருவாழ்வு சம்மந்தப்பட்டு நிறைய தகவல்களை கேட்டுட்ருக்கோம். சாலை சேகர்வேல் ஐயாவை இப்போ சந்திக்கிறோம். வணக்கங்க.
வணக்கங்க.
நீங்கள் எப்படி நம்பிக்கை ஏற்பட்டு வந்தீங்க?
இங்கத்திய நடைமுறைகள் தலைப்பாகை அணிகிறது, இந்த வேதங்களை படிக்கிறது, உருவ வழிபாடெல்லாம் எல்லாத்தையும் ஏற கட்டுறோம் வீட்டில், ஃபோட்டோ, சிலைகள் இதெல்லாம். நீங்கள் வந்து என்னை பார்க்குற வரைக்கும் தான் சார் நான் உங்களுக்கு கூகுள் மேப் அனுப்பணும், ரூட் சொல்லணும். பார்த்துட்டு பிறகு உங்களுக்கு நான் விசிட்டிங் கார்டு கொடுத்துக்கிட்டே இருக்கணுமா? முதல் முறை விசிட்டிங் கார்டில் பரிமாறிக்கிட்டோம், மறுபடியும் மறுபடியும் ஒரு ஒரு முறை விசிட்டிங் கார்டு கொடுப்போமா?
தேவைப்படாது.
அப்போது தேவை அந்த இடத்த டெஸ்டினேஷன் அடையிற வரைக்கும் தான் விசிட்டிங் கார்டு. அதுபோல் இறை திரு உருவங்கள்லாம் இருக்கு இல்லையா, அது கோவிலாக இருக்கட்டும், கோவிலில் இருக்கிற உருவங்களாக இருக்கட்டும், அவைகள் வணக்கத்துக்குரியவை, மதிப்புக்குரியவை. ஏன்னா அவைகள் தான் நம்மளை கொண்டு வந்தீங்க சேர்க்குது. அதை பார்த்தா நம்ம அதுக்கு மேலே ஒரு அன்பு வரும்.
ஆனால் அந்த எல்லையை என்ன பண்ணுறாங்க, இறைவன் தாண்ட வைக்கிறாங்க. அதனால் எல்லாத்தையும் ஃபோட்டோ கிட்டெல்லாம் எல்லாத்தையும் இறக்கட்டி வச்சுட்டு தனக்குள்ளே அந்த அவங்க உபதேசம்லாம் வாங்கியிருக்காங்க. அப்பா அம்மாலாம் தீட்சையெல்லாம் வாங்கியிருக்காங்க. 64 தீட்சைகள். அது வெளியில் சொல்கிறாங்க இல்லையா, அந்த தீட்சை அந்த மாதிரிலாம் கிடையாது. இது இங்கே தீட்சை வாங்கினாலும் அவங்களுடைய அருள் கிடைக்கும், தீட்சையே வாங்கினாலும் அவங்களுடைய அருள் கிடைக்கும். தீட்சை வாங்கினா தான் அருள், தீட்சைக்கேற்ற அருள்லாம் கிடையாது. தீட்சைன்றதெல்லாம் என்னென்னா அவங்களுடைய வல்லமை யார், அவங்க யார், அவங்க பவர் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் தீட்சை. ஆனால் அந்த இரவா வரம்ங்கிறத வந்து அவங்க யார் மீது அன்பு வைக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் அளக்குறாங்க. அந்த மாதிரி தீட்சைலாம் வாங்கியிருக்காங்க. அதை படிக்க படிக்க அந்த லெவலில் அவங்களுக்கு புரியும். அதனால் ரொம்ப சந்தோஷமாக எங்கள் அம்மாலாம் படிப்பாங்க. அதுபோல் அவங்க படிக்கிறதெல்லாம் கேட்டு கேட்டு நான் சிறு வயதிலே ஆண்டவங்க முன்னாடி நின்று இந்த பாடலெல்லாம் படிச்சிருக்கேன். அவங்க என்னை தொட்டிருக்காங்க. அவங்க திருக்கரத்தால் அமுது வாங்கியிருக்கேன். அவங்க தான் எனக்கு சேகர்வேல்னு நாமம் சூட்டினாங்க. சேகர்வேல்னு ஐயர்கிட்ட பேர் வச்சுட்டாங்க வெளியில். தெய்வத்துக்கிட்ட வந்து பேர் மாற்றணும்னு கேட்குறாங்க. கேட்டவுடனே சேக்கரவேல், அதை ஏன் மாற்றுறீங்க, சேகர்வேல் அப்படின்னு சொல்லி அப்படியே அந்த பேர் அப்படியே இருக்கட்டும் அப்படின்ட்டாங்க. காதுக்கு பொன் பூட்டுறதுக்கெல்லாம் சந்தனம் வச்சு விட்டாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய பாக்கியம் இல்லையா? அவங்க பக்கத்தில் நின்று கை கட்டி நின்று படித்தேன். அவங்கள ஒரு 3-4 முறையில் நானும் அம்மா அப்பாலாம் போய் தரிசனம் பண்ண அந்த நினைவுகள்லாம் இன்றைக்கி எனக்கு வணக்கத்துக்கு அதெல்லாம் தான் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது. இது வந்து நாங்கள் எப்படி மெய்வழிக்கு வந்தோன்றது. மெய்வழியினுடைய உற்பவம் அப்படின்னு பார்த்தா இவ்வளோ பெரிய பிரபஞ்சம் இயங்குது இல்லையா? கண்ணுக்கு தெரிஞ்சது, கண்ணுக்கு தெரியாத, வானத்தில் இருக்குது, பாதாளத்தில், பூமிக்குள்ளே இருக்குது, இத்தனையும் எது வெளியாக்குச்சோ இல்லையா? இதெல்லாம் எங்கேருந்து வந்திருக்கும் இல்லையா? அதுதான் ஆண்டவங்க. இதெல்லாம் எது வெளியாக்கிச்சோ அந்த பிரம்மம், பரபிரம்மம், ஆதிக்கு முன் ஆதியாகிய அனாதி. அந்த அனாதி இந்த கலியுகத்தினுடைய கடைசியில் மனுக்களின் பேரில் வைத்த இரக்கத்துக்காக தூலம் தாங்கி 5 அடி உயரத்தில் வந்திருக்கு. இது நமக்கு எப்படி புரியும்? பார்த்தா புரிஞ்சிருமா? அன்றைக்கி சொன்ன பாருங்க, ஒரு பெரிய அதிகாரின்னா பார்த்தா புரியுமா? அவர் சீட்டில் உட்காந்தானே அவர் யாருன்னு புரியும்.
பதவியில் இருந்தால் தான் புரியும்.
அதுபோல் அவங்க எல்லைக்கு நம்ம போகும்போது தான் அவங்க யாருன்னு புரியும். அப்போ அவங்க எல்லைக்கு அவங்க அழைச்சிட்டு போய் காமிக்கிறாங்க. ஜீவ தேகத்தில் ஜீவ உலகத்துக்கு தன்னுடைய பிள்ளைகளை அழைச்சிட்டு போகிறாங்க. அதுக்கு பேர் தான் உபதேசம். தேசம்னா நம்ம வாழறது, உபன்னா அடுத்தது, தலைவர் உபத்தலைவர். அதுபோல் இப்போ நம்ம வாழறது தேசம், உபதேசங்கிறது அடுத்து ஒரு தேசம். இந்த தேசம் அனித்தியமானது, அந்த தேசம் நிரந்தரமானது. அந்த அனித்திய தேசத்தில் இருக்கிற நம்மளை அந்த நித்திய தேசத்துக்கு அழைச்சிட்டு போகிறதுக்கு பேர் தான் உபதேசம். உபதேசம் ஏதோ மந்திரத்தை சொல்லி கொடுத்து அது உருப்போடுறது இல்லை. ரியலாக இந்த தேசத்துலேருந்து அந்த தேசத்துக்கு கூட்டு போகிறது தான் உபதேசம். அந்த தேசம் என்பது தான் கைலாயம் என்றும் வைகுந்தம் என்றும் மெகராஜ் என்றும் பரமண்டலம் என்றும் அந்தந்த மதங்களில் இருக்கக்கூடிய அந்த அந்த டெஸ்டினேஷன் ஆஃப் ஹோலிஸ்டிக். அதை தான் வந்து அது வந்து வெறும் வார்த்தை இல்லை, அது ஏதோ கற்பனை உலகம் இல்லை. அது இப்போ நான் முடிக்கிறதுக்குள்ளே உங்களுக்கு ப்ரூஃப் பண்ணுறேன் அதை. ஸோ அப்போ அந்த மாதிரியான ஒரு தேசத்துக்கு அழைச்சிட்டு போகிறது தான் உபதேசம். அந்த செயலை ஆக்கி வைக்கிறாங்க.
அப்போது அவங்களால தான் அது முடியும். இதை வந்து வந்த வந்த ஞானிகள்லாம் செய்தாங்க. இயேசுநாதர் செஞ்சாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவங்க செஞ்சாங்க, புத்த பெருமான் செஞ்சாங்க, வடலூர் வள்ளல் பெருமான் ஆயிடுச்சு ஆயிடுச்சு பார்த்தாங்க, 63 நாயன்மார்கள் சித்தர்கள்லாம் அதை அடைஞ்சாங்க. அந்த ஞான எல்லையில் அவங்க பாயிற வேகம், அதுக்குண்டான ஸ்பீடு, அதுக்குண்டான கால்குலேஷன்ன்றது அதனுடைய வேகமே தனி. அவங்க பாடலில் கொடுக்குறாங்க, உற்பன தேசியும் ஓர் நொடி கோரண்டம் ஓஹோ ஓ ஓஹோ உள்ளபடிக்குது வள்ளலிடம் தேர்ந்தோதோதோதோ. இதெல்லாம் பாடல்கள் இங்கே 4 வேதங்களை இறக்கி வச்சுருக்காங்க. நேற்று நம்ம அதெல்லாம் பார்த்தோம். ஆதிமை உதயபூரண வேதாந்தம், ஆண்டவர்கள் ஆதிமான்மியம், யமபடர் அடிபடு, யமன் படர் அடிபடு திருமெஞ்ஞான குரல், யமபடர் அடிபடு கோடாயுத கூறு என்கிற 4 வேதங்களை இறக்கியிருக்காங்க. அவங்க வந்து நான் உங்களை மாதிரிலாம் படிக்கலைன்றாங்க. இங்கே வந்து பெரிய பெரிய அரசியல்வாதிங்க, பெரிய பெரிய வக்கீலுங்க, ஜட்ஜுங்க, அப்புறம் அறநிலையத்துறை சார்ந்தவங்க எல்லாம் இருக்காங்க. தமிழ்நாட்டினுடைய அறநிலையத்துறை கமிஷனராக இருந்தவர் இங்கேருந்து அடக்கம் இருக்கார். திருநேத்திரானந்தர்னு அவருக்கு பேர். அவ்வளோ அந்த காலத்துலேருந்து இருந்தவங்க அவங்களாம், எப்போ சுதந்திரம் பெற்ற காலத்துலேயே. அது மாதிரி இன்னும் தீக்காவாதிங்க, பெரியாருடைய வந்து கூடவே இருந்த ஒரு முக்கியஸ்தர்கள்லாம் வந்து இங்கே அடக்கம் இருக்காங்க.
அடக்காயிருக்காங்க.
இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் திமுக, அதிமுக, மதிமுக, எத்தனையோ திமுகலாம் வந்திருக்கு இல்லையா? இவங்களுக்கெல்லாம் வந்து முன்னோடி யாருன்னு கேட்டிங்கன்னா யார்? அண்ணாவும் பெரியாரும். கரெக்டாக?
ஆமாம்,
அந்த பெரியார் அவங்கள வந்து, அண்ணாதுரை அவங்கள வந்து பெரியார்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணவர் டிஏவி நாதன்கிற ஒரு வரலாறுல இருக்கு, போய் பாருங்கள், வரலாறுல இருக்குது டிஏவி நாதன். டிஏவி நாதன் தான் வந்து அண்ணாதுரை ஐயா அவங்கள வந்து பெரியார்கிட்ட இன்டர்வியூ பண்ணி இன்ட்ரடியூஸ் பண்ணி, இவர் வந்து காஞ்சிபுரம் தமிழில் வந்து எம்ஏ, இங்கிலீஷில் எம்ஏ, நல்ல ஒரு கல்வியாளர், நல்ல எழுத்தாளராக இருக்கிறாரு, உங்களுடைய அந்த நீதி கட்சிக்கு பத்திரிகைக்கு இவரை நீங்கள் பயன்படுத்திக்கலான்னு வேலைக்கு வைக்கிறாரு.
அறிமுகப்படுத்துறாரு, பயன்படுத்துங்க.
அப்போ சம்பளம் வந்து 25 ரூபா பேசுகிறாரு பெரியார். ஒரு நாளைக்கு 1 ரூபான்னு இருக்கட்டும், 30 ரூபா கொடுங்க அப்படின்னு அண்ணாதுரையை பெரியார்கிட்ட 30 ரூபா சம்பளத்துக்கு சேர்த்தவர் டிஏவி நாதன். அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஃபாரின் அம்பாசிடர், வெளியுறவுத்துறையில் அவ்வளோ முக்கிய, லண்டனில் மகாராணி கிட்டலாம் அவரோட ஃபோட்டோ இப்போ இருக்குது. உலக நாடுகள்லாம் பயணம் பண்ணுவார் அந்த காலத்தில். அவங்க வந்து பெரியாருடைய தீவிர
கொள்கையாளர்.
எவ்வளோ க்ளோஸாக இருந்திருப்பாங்க. அவங்க வந்து திருச்சியில் இருக்கிற ஒருத்தர் கைலை ஆனந்தர்னு பேர் அவருக்கு, சோமசுந்தரம்னு அவர் பழைய பேர். அவர் வந்து ஒரு வக்கீல், பிரபலமான வக்கீல். இப்போவும் திருச்சி கோர்ட்டு பார் கவுன்சில் போனீங்கன்னா அவர் ஆளுரை ஃபோட்டோ நிற்க வச்சுருக்காங்க, தலப்பாயோடு நிற்கிறாரு திருச்சியில். இதெல்லாம் வெறும் வார்த்தை இல்லை. அவங்க வந்து அவங்களும் அதே போல் இந்த பகுதியில் தீக்கால ரொம்ப பொறுப்பில் இருந்தவங்க. அப்போல்லாம் இந்த கம்யூனிகேஷன் இந்த மாதிரி சாதனங்கள் கிடையாது இல்லையா? இவர் வெளிநாட்டுக்கு எதுக்கும் ஃப்ரான்ஸ் எங்கேயோ போயிட்டு ஒரு 3 மாதம் கழிச்சு வர்றாரு. வர்ற ஒரு திருச்சியில் கையில் சோமசுந்தர வக்கீல் அவங்கள பார்க்க போகிறாரு. போனால் வீட்டில் வந்து மெய்வழி கையிலே ஆனந்தர்னு போர்டு வச்சுருக்கு.
எட்டி பார்க்குறாரு, தலப்பா கட்டிட்டு உக்காந்துருக்காங்க. வீடு மாதிரி வந்துட்டோமோன்னு நினைக்கிறாரு. அவர் கூப்பிட்றாரு, டிஏவி நாதன் வாங்க அப்படின்றாரு. அப்புறம் இவர் உள்ளே போகிறாரு. போனாக்கா, என்னங்க இது இப்படி இருக்கீங்க, என்னாச்சு? கடவுள் மறுப்பு கொள்கையில் இருக்கிறவங்க காஷாயத்துலேருந்து எப்படி இருக்கும்? அப்போ அவர் சொல்கிறாரு, உட்காருங்க உட்காருங்க, பொறுமையாக பேசுவோம்
முன்னுக்கு பின் முரணாக இருக்குது.
அப்படின்னு சொல்லிட்டு, கடவுளை பார்க்கலன்னு சொல்லிகிட்டு இருந்தோம், இப்போ கடவுளை பார்த்துட்டேன், அதனால் நான் வந்து காஷாய தலப்பா கட்டியிருக்கேன்றார். அவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ நகம் சதையும் போல். அப்போ என்னையும் அங்கே கூப்பிட்டு போங்கன்றார். யார்? டிஏவி நாதன் ஐயா. உடனே அவங்க கார் எடுத்துக்கிட்டு சாலைக்கு வர்றாங்க, தெய்வத்தை தரிசிக்கிறாங்க, சம்பாஷணை நடக்குது. அவங்க நானும் மெய்வழியில் ஆகிறேன்னு ஆகிறாங்க. அவங்க பேர் தான் பின்காலத்தில் சூர்யானந்தர், மெய்வழி சூர்யானந்தர். இதெல்லாம் சின்ன வரலாறா சார்?
இது பெரிய வரலாறு தான்,
இன்றைக்கி இருக்கிற திராவிட கட்சிகளுக்கு யாருக்கும் இந்த தகவல்லாம் தெரியாது.
தெரியாது.
திகாவுக்கும் தெரியாது, திமுகவுக்கும் தெரியாது, அதிமுக தெரியாது, பரவாயில்ல, ஆனால் வரலாறு இருக்குது. ஓகேங்களா? அப்படிப்பட்ட பாரம்பரியமானவங்களாம் வந்து தெய்வத்துக்கிட்ட ஐக்கியமாகறாங்கன்னா என்ன உணர்ந்திருப்பாங்க? கரெக்டா? என்ன உணர்ந்திருப்பாங்க? அவங்க எங்கேயோ காட்டுக்குள்ளே இருக்காங்க. எதுக்கு சொல்ல வந்தேன்னா, அவங்க சொல்கிறாங்க, நீங்கள்லாம் பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கீங்க, நான் உங்களை போலெல்லாம் படிக்கலை, நான் திண்ண பள்ளிக்கூடத்தில் படித்தேன்றாங்க. ஆனால் இறக்குற வேதம், பாடுற பாடல்கள், பஞ்சாட்சர ஓம் நம சிவை அது வின வஞ்சு சத்தக்கரமார் பஞ்சபிஜத்துடர் பஞ்சபிஜ பொருள் பஞ்சபிஜாட்சரமும் அஞ்சு திரண்டாம் லக்கமமிங்கிலி அது பதுகிதமகிதம் விஞ்சை பல்லாயிரமாஞ்சிவ சக்கர லக்கண முணர் உணர்க. இதுக்கெல்லாம் எப்போ விடை கண்டுபிடிப்பீங்க? இதுக்கெல்லாம் எப்போ விளக்கம் கண்டுபிடிப்பீங்க? அவங்க சொல்கிறாங்க, நான் திண்ண பள்ளிக்கூடத்தில் படித்தேன்னு. பொருந்துதா இல்லையா? அப்போ நிஜம், தென்ன பள்ளிக்கூடத்தில் படித்தது நிஜம், பாட்டு இறக்கிறது நிஜம். விண்டண்டங்கண்டன்ற விராட்பதி விதங்குலாவிய பதங்கு மேவிய பண்டுண்டெண்டங்கு தடாவிய பதந்தனை துணை நிதந்தினம் தினம் வலமேறு, இந்த மாதிரி 18 கண்ணி எழுதுறாங்க ஒரு பாடலில். இதெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாது. அப்போ நமக்கு ஒரு பிரம்மி, எப்படி இது கலைவாணி, இதுங்க அந்த சரஸ்வதி, அந்த கலைவாணி அதுவே உருவெடுத்து வந்திருக்கு. அப்போ இது பழகி பார்த்தா தானே தெரியும். அதை போல் இங்கே சொல்ல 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 கேட்க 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 இருக்குது. இன்னும் புகர் சமய ஜெகத சத்துவ சத்து கணாமிய காப்பேடு கடாவு வைப்பாக 107 பதிப்பும்னு எழுதுறாங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கே நமக்கு வந்து ஆயுள் பத்தாது. அப்போ வந்து பெரிய பெரிய வித்வான்கள்லாம் வருவாங்க இங்கே. வித்வான்கள்லாம் வருவாங்க. வித்வான்னா எப்படி இருப்பார்? பந்தாவா எல்லாம் வருவார். போகும்போது பார்த்தா அவர் சாமின்னு கும்பிட்டு போயிடுவார். இது சும்மா பெருமைக்கு பேசிக்கிறதுக்கு இல்லை, அவங்க வல்லமை அது, பாடு அது. எப்போ அவங்க 18 12 குரு பெருமான்கிட்ட ஏமாந்தாங்க. சின்ன வயசுலேருந்தே அவங்க ஞானத்தை தேடி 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 அலைஞ்சி அவங்க வந்து ஏமாந்து ஏமாந்து சோர்ந்து போயிருந்தாங்க. நேற்று அதெல்லாம் சொன்னாங்க, எல்லாரும் சொல்லியிருக்காங்க. அதுபோல் காலத்தில் பாட்டைய பெருமான் வந்த உடனே இவங்க தான் நம்ம தேடினவங்கன்னு உணர்ந்தாங்க பாருங்க.
அப்படியே அவங்களோட கிளம்புனாங்க. பச்சை குழந்தை, இளம் மனைவி, வியாபாரம், தொழில் எல்லாத்தையும் விட்டு. தொழில்னா என்ன மாதிரி தொழில் சொன்னல உங்கள்கிட்ட, அதை சொல்லியிருக்கேன் நான். பெரியாரோட அப்பாவும் ஆண்டவங்களும் நெல்மண்டியில் பார்ட்னரு. இது ஆன்மீகத்தில் உச்சத்தில் போகுது, அது நாஸ்திகத்தில் உச்சத்தில் போகுது. கரெக்டாக? வரலாறு யாரும் மறைக்க முடியாது, ரெக்கார்டில் இருக்குது. ஆனால் பெரியார் பின்னாடி தான் பெரியாராக வரும்னு அப்போ தெரியாது அவருக்கு, அவர் சின்ன பிள்ளை, புரியுதுங்களா? அப்போ ஏதோ ஒரு காரணத்தோடு நடக்குதுல்ல இதெல்லாம். அப்போது இது போலெல்லாம் இருந்து அவங்க அவ்வளோலாம் இருந்தவங்க 5 விரலில் தங்க மோதிரம் போட்டு இடுப்பில் தங்க அண்ணாகயிறு கட்டி கம்பீரமாக எல்லாருக்கும் எல்லாம் செஞ்சவங்க. மல்யுத்தத்தில் அவ்வளோ வீரர், மல்யுத்த வீரர், லாங் ஜம்ப் தாண்டாங்கன்னா 20 அடி தாண்டுவாங்க, கிணறு தான் தாண்டுவாங்க போட்டி வைக்கிறதுக்கு.
மல்யுத்த வீரர் அவர்.
எதுங்க?
கிணறு தண்டுறது.
மணலில் கோடு போட்டு தாண்டி சேஃப்டியாக விழுந்துட்டு அவார்டு வாங்குறதில்ல, கிணறு தான் பந்தயம். வழுக்கு மரத்தில் விளக்கண்ணிய அந்த காலத்தில் வழுக்கு மரம் அதெல்லாம் போட்டிடலாம். அதில் இடுப்பில் கல்லை கட்டிட்டு ஏறணும், தலைகழையாக ஏறணும், தலைகழையாக இறங்கணும். இதெல்லாம் பயிற்சி பெற்று வச்சுருந்தாங்க. இன்னும் எத்தனை எத்தனையோ. அப்போ ஃபிசிக்கலாகவும் அவங்க இருந்தாங்க, ஆன்மீகத்திலே இருந்தாங்க. இரக்கம்னா அவ்வளோ இரக்கம், மக்கள் மீதெல்லாம் அவ்வளோ அன்பு செலுத்துவாங்க. ஒரு ஏழை பாழைன்னா அவ்வளோ உதவி செய்வாங்க. இதெல்லாம் ஒரு தெய்வ அம்சம் இல்லையா? அதனால தான் குற்றமற்ற 121 வயதுன்னு படித்தோம் காலையில். அப்படிலாம் இருக்கும்போது அவங்க இப்போ எப்போ ஐயனை தரிசித்தாங்களோ அந்த நாள் முதல் கொண்டு அவங்க தூக்கத்தை விட்டாங்க. உலகத்தில் இருக்கிற எந்த சாமியார்னா எடுத்துங்க, தூங்காமல் இருக்க சொல்லுங்கள் பார்ப்போம், முடியுமா? இவங்க ப்ராக்டிஸ் பண்ணல. அதுக்காக நான் ஒரு 3 மாதம் 4 மாதம் ப்ராக்டிஸ் ஆகி தூக்கத்தை விட்டேன்ல. என்னைக்கு தன்னோட ஐயனை தரிசித்தாங்களோ அன்னிலிருந்து இன்னி வரையும் தூங்கலை அவங்க. நீங்கள் நம்பினா நம்பாட்டாலும் சத்தியம் இதுதான். அதனால்தான் ஊன் உறக்கமற்ற எங்கள் குலதெய்வம்னு நாங்கள் சொல்கிறோம். மூக்குக்கு வெளியே மூச்சோடாத தவமுடையன்னு சொல்கிறோம். அவர்களுக்கு கண்கள் இப்படி இப்படி இமைக்காது. இப்போ நம்ம இமைக்காமல் நம்மளால் வாழ முடியாது. அவங்களுக்கு கண்கள் இமைக்காது. ஒரு மெய்குருவினுடைய புற அடையாளங்கள் இதெல்லாம். உலகத்தில் இருக்கிற சாமியார்களை போய் கேட்டு பாருங்கள். நம்ம அவங்ககிட்ட வம்புக்கு போகல, அவங்க ஏதோ அவங்க வியாபாரம் அவங்க பண்ணிட்டு போகிறாங்க. மெய் எது பொய் எதுன்னு மக்களுக்கு தெரியணும் இல்லையா? மூக்குக்கு வெளியிலே மூச்சோடாதவர்களாகவும் ஊன் உறக்கமற்றவர்களாகவும் விழி இமைக்காதவர்களாகவும் தேகத்துக்கு குளிக்க வேண்டிய அவசியமே இல்லாதவர்களாகவும், அந்த திருமேனிலிருந்து செண்பகப்பூ வாசனை வரும் ஆண்டவங்களுடைய திருமேனிலிருந்து. இதெல்லாம் எந்த ஆர்டிஃபிஷியல் பண்ணி வர வைப்பீங்க? அதாவது ஊரை விட்டு சொந்தத்தை விட்டு பந்தத்தை விட்டு மெய்வழிச்சாலையில் வந்து குடியேறுதுன்னா வாழ்க்கையே பணையம் வச்சு வருவாங்களா? இப்போயே எடுத்துக்கங்க, ஒரு 100 பேர்கிட்ட கொண்டு போய் கொடுங்க. இப்போ நீங்களாம் ஷோவில் எத்தனை பேர் பண்ணி காட்டுறீங்க இல்லையா? 100 பேர்கிட்ட கொடுங்க, கண்ணாடியை கொடுங்க, அல்ல ஒரிஜினல் வைரத்தையே கொடுங்க, அவங்களால சொல்ல முடியுமா? அனுபவம்னு ஒன்று இருக்குல்ல.
அதே வைர வியாபாரிகிட்ட கொடுத்தா? அப்போ முதல்ல எனக்கு இந்த ஞான மார்க்கம் வேணும், இந்த தெய்வீக மார்க்கம் வேணும் அப்படிங்கிற உணர்வோடு இருக்கிறவங்களுக்கு தான் நல்லது கெட்டது கொஞ்சமாவது பிரித்து பார்க்க தெரியும் சார். கரெக்டாக? அதனால தான் கோடிக்கணக்கான மக்கள் யார் என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டு ஏமாந்து போகிறாங்க. யாரோ சில பேர் வந்து வர்றாங்க. அப்படி வர்றவங்களையும் இந்த பொய் குருமார்கள் என்ன பண்ணுறாங்க, திசை திருப்பி அவங்களையும் கொண்டு போய் குழியில் தள்ளுறாங்க. ஒரு மெய்க்குரு அடைஞ்சு அந்த குருவினுடைய உத்தரவுக்கு இருக்கிறதுல தான் எட்டே தவிர பரீட்சையே எழுதாதவங்களுக்கு ரிசல்ட் கொடுப்பீங்களா சார்?
கொரோனா பாஸ் பண்ண மாதிரி பாஸ் பண்ண முடியாது.
பரீட்சை எழுதாதவங்களுக்கு அங்கே ரிசல்ட்டே இல்லை. அதனால் குரு அடையாதவங்களுக்கு மன்னிக்கணும், வாய்ப்பே இல்லை. அதனால தான் அந்த காலத்துலேருந்து பெரியவங்க மாதா பிதா குரு தெய்வம்னு வச்சாங்க. மாதா தான் பிதாவை அறிமுகப்படுத்துகிறாங்க. அதே போல் குரு தான் தெய்வத்தை அறிமுகப்படுத்த முடியும்.
IBC Bakthi பரவசம் 2025 இம்முறை திருவண்ணாமலையில். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Tiruvallur.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.